ம் ஸ்டார்ட்மா. நமது அரசு நடுநிலைப்பள்ளி புதுப்பாளையம் பள்ளியைச் சேர்ந்த மாணவி அவர்கள் தன்னுடைய உடல் பலத்தை சைக்கிளை தூக்கி காமிக்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். பெண்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த பெண் குழந்தை இந்த சாதனை முயற்சியில் ஈடுபட்டு உள்ளது. இதற்கு ஒரு பலத்த கைத்தட்டல். முடியலையா? ஓகே, இப்போ பொறுமையாக இருங்க. பொறுமை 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 பொறுமை. முல்லடா முல்ல. ஓகே, நமது குழந்தைகள் வந்து இந்த சாதனை முயற்சியில் ஈடுபட்டாங்க. அது அவங்களால சரியாக சக்ஸஸ் பண்ண முடியல. அதை வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ நமது புதுப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவிகள் சைக்கிளை தூக்குறது பல வகையாக முயற்சி பண்ணாங்க. அதில் வந்து ஒரு பொண்ணு ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு தூக்குனாங்க. அது மிஸ் ஆகிடுச்சு. சரி, அதை வந்து ஒரு உடல் பலத்தை நிரூபிக்கும் விதமாக பெண்களுக்கு இந்த மாதிரி பயிற்சி முறையில் ஈஸி ஈஸியாக எளிமையாக பண்ணணுங்கிற அடிப்படையில் இப்போ நான் அதை சிங்கிள் ஹேண்டில் அதை தூக்க போகிறேன். சரியா? இப்போ நம்ம இங்கே ஒரு கையை பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
பின்னாடி வா, இவங்களா தெரியணும். இவங்களா தெரியும்.
ஏன் இது கொட்டிக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பயிற்சி முறையில் பெண்களுக்கு இது எளிமையான ஒரு பயிற்சியாக இருக்காது. கடினமான பயிற்சி தான். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் பாப்பா, நீ வாங்க, மறுபடியும் வா. யார் தூக்க முடியல அவங்க வாங்க. இந்த பயிற்சி வந்து இப்போ நான் செஞ்சுட்டேன். இப்போ அதே வந்து இந்த பொண்ணு மறுபடியும் ஒரு முறை செய்ய போகிறாங்க. ரெண்டு கையில் உங்களால் முடியும். ஒரு பழத்தை கை தட்டி கொடுங்க.
இப்படி திரும்பி வந்து
கீழே போடணும்.
இது அந்த இது.
சரியா? சரி, அவர் பழத்தை கை தட்டு.